அல்லேலூயா. இந்த அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயமே. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய நமக்கு இயேசு கிறிஸ்துவானவருடைய சிந்தனை, இயேசு கிறிஸ்துவானவருடைய இருதயம், இயேசு கிறிஸ்துவானவருடைய வசனத்தின்படியாக நடத்தல், இவைகளே நம்மை இதோ ஜீவன் உண்டாக்குகிற பாதையிலே நம் சரீரத்திற்கு ஜீவன் கொடுக்கிற காரியமாகவும் இருக்கிறதா இருக்கிறது. கிறிஸ்து நமக்கு ஜீவனாய் இருக்கிறதுனால் சாவு நமக்கு ஆதாயமாய் இருக்கிறது. சாவு என்பது முதலாவது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம் சரீரத்திலே மரணம் அடைகிறது அல்ல, ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் உயிரோடு எழும்பும்படியாக சரீரத்தின் செய்கைகளை அழிக்கிற காரியம். இது இதே அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்திலே, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்குள் இருக்க கடவது என்று சொல்லி, சிந்தனையிலே நாம் பெருமை உள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு இயேசுவில் இருந்த சிந்தனை என்ன சிந்தனை? தான் அடிமையின் ரூபம் எடுத்து, இதோ நான் தேவனாய் இருந்தும் அடிமையின் ரூபம் எடுத்தார் அவர். அவர் தேவனாய் இருந்தும் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக அவருடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி அவருடைய ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு தேவ ஜனமே, அவர் உலகத்தில் வாழும் பொழுது காரி உமிழப்பட்டார். அவரை கல்லெறிய தேடினார்கள். அவரை போஜன பிரியன் என்று சொன்னார்கள். அவரை குடிகாரன் என்று சொன்னார்கள். அவன் இதோ அவன் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒரு மனுஷன் நம்மை பார்த்து கூறும் பொழுது, நாம் செய்யாத காரியங்களை ஒருத்தர் சொல்லும் பொழுது நாம் அவர்களை அடிக்க கூட துணிகிறோம், அவர்களை திட்டுகிறோம், நாம் நிரபராதி என்று நிரூபித்து காட்டுகிறோம். ஆனால் இது எல்லாம் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய சரீரத்திலே இது நிமித்தமாக வரக்கூடிய கோபத்தை அடக்கினார். அந்த சரீரத்திலே எழும்பக்கூடிய எரிச்சலை அவர் நிர்மூலமாக்கினார். இதோ பிதாவாகிய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக இதை எல்லாவற்றையும் தன் சரீரத்திலே இந்த அவமானங்களையும் நிந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு உயிரோடு இருக்கும் பொழுதே செத்த பிணமா போல அவர் வாழ்ந்தார். அவரை பின்பற்றுகிற நாமும் உலகத்திலே ஒரு செத்தவர்களாகத்தான் நாம் வாழ வேண்டும். உலகத்தின் கிரியைகளுக்கு, உலகத்தின் செயல்களுக்கு, உலகத்தின் பார்வைக்கு நாம் மரணிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் அப்பொழுதுதான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க முடியும். கிறிஸ்து உனக்கு ஜீவனாய் இருந்தால் சாவு உனக்கு ஆதாயமாக இருக்கும். ஏன் தெரியுமா? மரணம் வந்த பிறகு நான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறவனாக, நான் பரலோகவாசியாக நான் மாறிவிடுகிறேன். ஏன்? எப்படிப்பட்ட மாற்றம்? நான் உயிரோடு இருக்கும் பொழுதே இயேசுவை போல நான் மறுரூபப்படுத்தப்படுகிறேன். என் பேச்சு, என் சிந்தனை, என் நடக்கை எல்லாவற்றிலையும் கிறிஸ்து வெளிப்படுகிறபடினாலே என் மனுஷனுடைய சாயல், மனுஷனுடைய செய்கைகள், மனுஷனுடைய பார்வைகள் எல்லாம் எனக்குள்ளே அழிக்கப்படுகிறது. என்னுடைய திமிர், என்னுடைய இரத்தத்தின் திமிர், என்னோட என்னை குறித்து நிரபராதி என்று நிரூபிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் கிறிஸ்துவுக்காக நான் என்ன செய்கிறேன், அதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதை எல்லாவற்றையும் நான் செத்து பிழைத்தாலும் கூட கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்ற நிச்சயத்தோடு நான் வாழ்கிறேன். ஏன் தெரியுமா? எனக்கு பரலோகம் சொந்தமாய் இருக்கிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது இந்த நிருபத்தை எழுதுகிறார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருப்பதனாலே இதோ செய்யாத குற்றத்திற்காக நான் சிறைச்சாலையிலே, சுவிசேஷத்தை சொன்னதினால் நான் சிறைச்சாலையிலே, இதோ இந்த ஜனங்களுக்கு நான் ஆண்டவரை குறித்து அறிவித்ததினால் சிறைச்சாலை நான் இருந்தாலும் கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருக்கிறார், சாவு என்பது என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அவர் அறிக்கை செய்கிறார். இன்றைக்கும் இந்த சூழ்நிலையிலே நீங்களும் அப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். சுயத்தை சாகடித்து, பாரம்பரியத்தை சாகடித்து, உங்கள் சரீரத்திலே வரக்கூடிய இச்சைகளை சாகடித்து கிறிஸ்துவுக்காக வாழுங்கள். நிச்சயம் பரலோகம் நமக்கு சொந்தமே. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி இதோ எங்கள் வாழ்க்கை பாரம்பரியங்களுக்கு செத்து, பாவங்களுக்கு செத்து, அக்கிரமங்களுக்கு செத்து, அப்பா சுயங்களுக்கு செத்து, எங்களுடைய சரீரத்தினுடைய இச்சைகளுக்கு செத்து உமக்காக நாங்கள் வாழ, உங்க வசனத்தின் பிரகாரமாக நாங்கள் பிழைக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.